மாதம் ஆயிரம் ரூபாய் வருது. பிள்ளைங்களுக்கு ஏதாவது மாத்திரை மருந்தோ ஏதோ ஒன்று வாங்க எனக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. பேருந்து வந்து முதல்லலாம் வந்து பஸ்ஸுக்கு நிற்கணுன்னா ஐயோ பத்து ரூபாய் ஆகுமே, ஐயோ இருபது ரூபாய் ஆகுமே அப்படி யோசித்து நிற்போம். இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது எங்களுக்கு. இந்த காலை உணவு திட்டம் ஸ்கூலில் கொண்டு வந்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து ஒரு ப்ரோக்ராம் சீக்கிரம் வாங்கன்னு சொல்லும் போது நாங்கள் எதுவுமே சமைக்க முடியாது. உடனே அந்த குழந்தைங்களை கூட்டிகிட்டு வாங்கம்மா ஸ்கூலில் டிஃபன் இருக்குது போய் சாப்பிடலாம் வாங்கன்னு கூட்டிகிட்டு வரோம். எங்களை மாதிரி பெண்களுக்கு, வேலைக்கு போகிற பெண்களுக்கு இதெல்லாம் இந்த உதவி திட்டமெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இந்த மாதம் ஆயரூபான்றது வந்து எங்களுக்கு பெரிய தொகையாக இருக்குது. ஏதாச்சும் ஒரு மருந்து வாங்குறதோ, ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதோ, இல்லை சப்போஸ் ஏதாச்சும் காலி ஆயிடுச்சுன்னா கூட அதுக்கு செலவு பண்ணுறதோ.
இலவச பஸ் ஆகட்டும், மாதம் மா மாதம் மாதம் ஆயிரரூவா கொடுத்துட்ருக்காங்க. என்னோடய பொண்ணுக்கு நான் சேவிங் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது காலேஜ் போயிட்டுருக்காங்க. ஸோ சேவிங் பண்ணிகிட்ருக்கேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தாங்க. சென்னை நந்தனம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாங்க. அங்கே வந்துட்டு இப்போ செல்லம்மா காலேஜ் கவர்மெண்ட் அங்கே போயிட்டுருக்காங்க. ஸோ ரொம்ப பலனுள்ளதாக நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோங்க சார்.